சிறுமுகமே இலங்கரித்தவன் நீயே, சிந்தாமணி எடுத்ததன் விதம் தாயே, சாப்பிடுகையில் வர முனை விட்ட நீயே, சாப்பிடுகையில் வர முனை விட்ட நீயே, கதறி தவிக்கிறேன் எனக்கு தானா தாயே செல்வமே அன்னையே, இந்த திருமணி எனக்கு ஒரு வரம்.
நானே நானே
கணவனை காத்திட்ட காரிய நீயே, பெண்கள் குலம் ஒரு கட்டளை அவள் தாயே. கணவனை காத்திட்ட காரிய நீயே, பெண்கள் குலம் ஒரு கட்டளை அவள் தாயே. தாமுன்மையில் வர முனை விட்ட நீயே, தாமுன்மையில் வர முனை விட்ட நீயே, பதறி தவிக்கிறேன் எனக்கு தானா தாயே செல்வ அன்னையே, இந்த திருமணி எனக்கு ஒரு வரம் அருள்வாய். சொல்வாங்க.
நானே நானே.
வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அவன் இறையருள் வைக்கப்படும் என்ற தெய்வமறை கிணங்கு இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், சங்கநதி, பதுமநதி, பூச்சக்கர குடை, வெள்ளை யானை அத்தனைய புடைசூழே நூறு அஸ்வமேதையாக செய்து இந்திராணியை திருமணம் முடித்து அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் அனைவரும் நாட்டியமாடு இந்த தேவலோகத்திலே தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவேந்திர பூபதி தேவேந்திர பூபதி என்று அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாதளிகள் இன்னும் காணவில்லையே.
வாய பூபதி வாய பூபதி வாய பூபதி வாயவே
வாங்க பூபதி வாங்க பூபதி வாங்க பூபதி வாங்கவே
வாய பூபதி வாய பூபதி வாய பூபதி வாயவே
வாங்க பூபதி வாங்க பூபதி வாங்க பூபதி வாங்கவே
வாய பூபதி வாய பூபதி வாய.
வாங்கவே வாங்கவே வாங்கவே.
டேய், வாழ்க வாழ்க. அனைதினமும் தேவ சபைக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்கள் இருவரும் இன்று என்ன உங்களுக்கு காலதாமதம்?
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
என்ன உனக்கு நீண்ட நாள் ஆசை?
ஆமா, மெட்ராஸை பார்க்கணும், சென்னையை பார்க்கணும், பட்டணத்தை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
என்ன ஆசைவா? டேய், பட்டணம், மெட்ராஸ், சென்னை அது மூன்றுமே ஒன்றுதான். இப்போது சென்னை அப்படின்னு மட்டும் தான் இருக்குது.
அப்படியே மொத்தமா ஒன்னாயிட்டாங்க.
எல்லாமே சேர்த்து எழுதிட்டாங்க.
மெட்ராஸை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை.
நீண்ட நாள் ஆசை.
ஓனர்கிட்ட போய் ஒரு நாள் லீவ் கேட்குறேன்.
லீவ் கொடுத்தாரா?
ஒரே நாள் லீவ் விட மாட்டேன்ட்டார்.
ஏன் கொடுக்கல?
நேற்று காலையில் அவங்க வீட்டுக்கே போயிட்டேன்.
வீட்டுக்கு
போயிட்டு அவர் கையில் காலில் விழுந்து, ஐயா நான் போய் மெட்ராஸை பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுன்னு கேட்டேன்.
பார்க்க போறேன், லீவ் கொடுத்தாரா?
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல.
சொல்லிட்டாரு.
மெட்ராஸை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் எங்கள் ஊர் கூட்டுரோட்டில் பஸ் ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிட்டேன்.
ம் ம் இறங்கிட்டேன்.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி பார்த்தா எந்த பஸ்ஸை பார்த்தாலும் சென்னை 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 சென்னை.
டேய், பாமர மக்கள் அனைவருமே அதிகமாக சென்று வரக்கூடிய இடம் சென்னை. அதனாலதான் பஸ்லாம் நிறைய போது, நிறைய வருது.
ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ பஸ்ஸு.
ஒரு மணி நேரம் போச்சு. ஆமா, எனக்கு உச்ச அர்ஜென்டா வந்துருச்சு.
ஆ ஆடா பாவி,
எப்படி எப்படியோ சமாளிக்கிறேன், என்னால முடியல.
முடியல,
நெளிற ஒளிர ஒன்றும் முடியல.
அவசரம் உன்னால தாங்கல.
நீட்டாக கண்டக்டர் போனேன்.
ஆ ஆ ஆமா.
சார் ரொம்ப அர்ஜென்டா இருக்குது சார், கொஞ்ச நேரம் நிறுத்து சார் போய் வரேன்னு.
ஏண்டா டேய், நீ சொன்ன வார்த்தையை கேட்டு கண்டக்டர் பஸ்ஸ நிறுத்தினாரா?
ஏன்னா உனக்கு புத்திக்குதா? உனக்கு உனக்கு அறிவுக்குதா?
யாருங்க யாருங்க யாருடா?
உனக்கு வயிற்று ஏன்னா சொல்ற மழை ஓட்ட போனாங்க சொல்ற.
வந்தது வர ரத்தமா வயிற்றுக்கு நான் சொல்றேன். ஏய், யாரு வயிற்றுக்கு மல்லாக்கட்ட போனாங்க சாப்பிட்றா?
ஐயோ, அந்த கண்டக்டர் என்ன கேட்குறாருங்க,
ஏண்டா கண்டக்டர் உன்னை கேட்டாருன்னா நீ வந்து என்ன கேட்டுக்கிறியா?
நீ தானே கை வார்த்தைங்க.
பாவனி அப்படி.
அந்த கண்டக்டர் சொல்றாரு, டேய் தினம் புளி மாத்தி புளி மாத்தி நிக்கிற பஸ் அது இங்க எங்கேயும் நிக்காது, நேரா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான்.
ஆ அதானே. ஆ ஆ ம்
அப்படி நிறுத்தணும்னாக்கா டிரைவரை போய் கேளு, நித்திரம் இறங்கி போய் விடான்ட்டு.
கண்டக்டர் சொல்லிட்டாரு.
இங்கேருந்து டிரைவராட்ட ஓடுறோம்.
போனியா?
சார் வயிறு வச்சு போகிற மாதிரி சார், கொஞ்ச நேரம் நிறுத்து சார் போய் வரணும்.
ஆ ஆமா. அவராவது பஸ் நிறுத்துறாரா?
தம்பி இது இங்கே எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான், எங்கன்னா போய் சீட்டில் முட்டி நில்றான்.
ஆ ஆ டிரைவரும் சொல்லிட்டாரு.
நான் போய் சீட்டில் முட்டிக்கு நிற்கிறேன்.
ஆ உன்னையா வேடிக்கை பாக்குறாங்க?
மொத்த ஜனமும் என்னதான் வேடிக்கை பார்க்கறாங்க, ஒன்றும் சமாளிக்க முடியல.
ஏன்னா நீ படுற வேதனை அப்படி.
எப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வருவோம் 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 எதிர்பார்த்துன்னு போகிறான். நீட்டாக போய் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நின்றுச்சு.
பஸ்ஸு ம்
ஆ மொத்த ஜனம் தள்ளிட்டு ஓடுற போகிறான். பஸ் ஸ்டாண்டை சுற்றி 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 விளையாடுறான்.
வர
எங்கே பார்த்தாலும் பொம்பளை கூட்டம் தான் அதிகமாக இருக்குது, உக்காரத்துக்கே இடம் இல்லை.
பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, இடம் கிடைக்கல.
சரி பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் அப்பால போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போனேன்.
தள்ளி போனேன்.
அங்கே போனால் கட்டம் கட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக சிகப்பு எழுத்துல ஒரு ரூம் ஒன்று இருக்குது.
டேய், கட்டம் கட்டமா சிவப்பு ஏத்துல ரூமா? அது என்ன தெரியுமா? அதுதான் காவல் நிலையம்.
அது எந்த நிலையமோ, ஆத்த தடனாலும் அடங்கலாம், எத்த அடங்க முடியுமா?
ஆமா, முடியாது.
அங்கே தான் யாரும் ஆள் இல்லை.
சரி, உட்கார்ந்த உன்ன.
போய் அவுத்துக்கணும் உக்காந்தேன். உக்காந்தோன்னு ஒரு பெரியவர் பார்த்தார். அங்கேருந்து வந்தார். டேய் என் மாவனத்து எப்போ ஏற்பட்ட இடம், இங்கே வந்து உக்காரிய, இங்கே உக்காந்துனா போலீஸ் பிடிச்சி முடுவாங்க.
ஆமா. ஓ, அப்படின்னு அந்த பெரியவரும் உன்னை பார்த்து சொன்னாரு.
ஆ சரி வேஸ்ட்டாக போகிறத போலீஸ் தான் பிடிச்சி போனா பிடிச்சி மாட்டோம் போய்.
சரி. டேய் டேய், என்ன வேஸ்டா போது போலீஸ்?
வேஸ்ட்டாக தானே போகிறது,
ஏண்டா நீ சிறுநீர் கழிக்க போட காவல் நிலையம் இருக்குது.
ஏதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
அங்கே போலீஸ்கார நின்று வந்து நான் பார்க்கல.
நீ பார்க்கல போலீஸ்.
அங்கே வந்து வேகமாக ஓடியாந்தாரு. ஆ நான் யாரையோ பிடிக்க போகிறாங்க தைரியமா நின்றுங்கிறேன்.
ஆ நிக்கிற
அங்கே வந்து ஓடியாந்து எட்டு
கீழே ஒதிக்காதப்பா, தலைமால தலைமால ஓதி உன்னை உதைச்சாரு.
ஐயோ என்னை வச்சாருங்க. அப்படியே தொம்முன்னு கீழே வந்துட்டேன். வேத உன்னை சும்மா விட்டாரா?
என்ன செய்தாரு?
சும்மா தொம் அவர் சவுக்குத்திக்கு ஒதுக்கிறாரு.
உன்னை போட்டு உதைச்சாரு.
ஆமாம் சார், நான் என்ன சார் தவறு செஞ்சேன், இதுக்கு போய் மண்ணை மெரிக்கிற மாதிரி மெரிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ஆமா, மிதிக்கிறீங்களே கேட்ட.
அவர் ஜாதியில் ஒடையா நாட்டுக்குது.
டேய், என்னடா சொல்ற?
எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம மன்னம ஜாதி பற்றி அவனை கவலைப்படுத்துவான் அப்படின்ட்டு அவர் நாள் சாத்து சாத்தாரு.
ஆ ஆமா, சாத்தினாரு.
சாத்திட்டு மாதிரி காஞ்ச டேபிள் விட்டார்.
என்ன டேபிள்?
காஞ்ச டேபிள்
காஞ்ச டேபிள் இல்ல, இதோ பாரு ஈர டேபிள். யார் அவன்? அவரே கான்ஸ்டபிள்.
அவர் கூப்பிட்டு கேட்டாரே, போலீஸ் ஸ்டேஷன் சொல்றது உண்மையா?
உண்மையா?
ஆமாம் சார் உண்மை தான் சார்னு.
கான்ஸ்டபிள் கிட்ட.
எங்கிட்ட உண்மைன்னு சொல்றியா அப்படின்ட்டு மோகன் லட்டி வச்சுக்கிறார்.
ஆமா, லெட்டி
எதுவும் அவர் சவுக்கு அடிக்காரு.
உன்னை போட்டு அடிச்சாரு.
ஆமா சார், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டேன், இதுக்கு போய் துணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, இந்த நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ம் சொல்லிட்டேன். ஆ நீ கேட்ட.
அவர் ஜாதியில் வண்ண நாட்டுங்க, எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதி எவ்வளோ கவலைப்பட்டோம் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தார் சாத்திட்டு போய் சப்ப இன்ச்சு பட்டு விட்டார்.
டேய் டேய். ஆ ஆமா. சாத்தினாரு. என்ன இன்ஸ்பெக்டரு?
சப்ப இன்ச்சு பட்டு
டேய், அவரு சப் இன்ஸ்பெக்டர் இல்ல, சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ.
அவருக்கு நிறைய அவங்கள்ட்ட சொல்ற உண்மையா?
உண்மையா?
ஆமாம் சார், உண்மை தான் சார்.
எஸ்ஐ கிட்ட.
ஆ நான் ஒரு எஸ்ஐ, என்கிட்ட உண்மைன்றியா அப்படின்ட்டு மோனிட்டு ஊசி வச்சுங்க எத்தனை சொல்லி டக்கு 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 டக்குன்னு குத்துறான்.
ஆ ஆ ஆமா. ஊசியா உன்னை குத்துனாரு.
என்னால் வலி தாங்க முடியல சார், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், இதுக்கு போய் செருப்பு தைக்கிற மாதிரி தைக்கிறீங்களே, இந்த நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ம் ஆமா. ஆ நீ கேட்ட.
அவர் ஜாதியில் செக்கிலி ஆட்டுங்க, எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதி கவலை போட்டுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாரு சாத்திட்டு போய் சீதம் பேசி அந்த விட்டார்.
ஆடாப்பாவி. ஆ ஆமா. சாத்தினாரு. என்ன பேதி?
சீதம் பேசி
சீத பேதி இல்லப்பா, வாந்தி பேதி.
அவங்க தான்
டேய், அவரு நீதிபதிடா, நீதிபதி.
அவருக்கு விட்டு கிடையாது. மூணு பர்சன்ட் உண்மையா?
உண்மையா?
ஆமாம் சார், உண்மை தான் சார். நான் ஆ எங்கிட்ட உண்மைன்றியா அப்படின்னா ஒரு தண்டம் தண்டான்ட்டு
நீதிபதி கிட்ட. ஆமா. தண்டனையா? ஆமா. நீதிமன்றத்துல நீதிபதி என்ன தண்டனை கொடுத்தார்?
தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
தூக்கு தண்டனை.
ஆமாம், தூக்கு மேடையா நின்று அப்படியே கவுத்து போட்டு பிடிச்சிக்கிறாங்க.
அப்புறம்
அண்ணாத்தையும் நீதிபதி கேட்குறாரு.
உன்னை பார்த்து.
ஆமாம், டே இப்போ நீ சாக போகிற, உனக்கு ஏடா வேணும் கேட்டாங்க.
ஆமா, உனக்கு கடைசி ஆசை என்ன இருக்குது? இந்த நீதிமன்றத்தில் நாங்களே நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு நீதிபதி கேட்டுப்பாரு.
கேட்டாரு, சார் நானே சாக போகிறேன், எனக்கு என்ன சார் வேணும், வச்சா குடும்பியா அச்சா மொட்டை ஆகட்டும் சார்.
ஆமா. என்னதான் வேணும் உனக்கு? நீ சொன்ன.
அவர் ஜாதியில் ஆம்டன் ஆட்டுங்க.
ஆடா டேய் டேய்.
எவ்வளோ போய் இருந்தா நம்ம ஜாதி காலம் விடலாமாண்ணே.
ஆ விடலாமா?
இசிலா கவுத்துனாங்க இஷ்டாங்களா அவங்க வீட்டில் சாப்பிட்டு நம்ம வண்டி வழி ஏறி படுத்துங்களே, உருண்டு தொப்புன்னு இருந்தால் மொத்தம் கனவு
ஆ இஸ்தாலா சாப்பிட்டியா? பத்திருந்த என்னடா சொன்னா?
கனவு.
ஏன்டா டேய், கனவு கண்ட கதையாடா இவ்வளோ நேரமா என்கிட்ட சொல்லிங்கிற?
நான் தான் ஒரு அறிவு கட்டும் புத்தி கட்டும் சொல்லிங்கிறேன், அதை கேட்டு நிற்கிறியா?
ஆ நீ அறிவு கட்டவும் சொல்லிங்கிற, நான் வந்து புத்தி இல்லாதவன் அந்த கதையை கேட்டுங்கிறேன். நானா நானே மூடுறா வாய. ஏய் ஏய் ஏய், என் வாயாடா உன்னை மூட சொன்னான்?
நீதான் மூடுறவா என்ன?
என் வாய மூட சொல்ல, உன்னுடைய நாவை அடக்க அடக்க வேண்டும்.
சரி விடுவாய்.
யாரு ஓயா? யாருக்கு யாரா ஓய?
ஓஹோ நிஜமா உன்னை போய் விடுவாயின்னு சொல்லணும் நானு.
ஏய், அப்படி சொல்லாத. ஓய் யாரு ஓய்னா? நான் உனக்கு ஓயா?
நீ ஆவுனையா சூத்த பூச்சி நீ.
டேய் டேய், சூச்சம் வாங்க.
ஆ கூட்டு அதான்
சின்னதாக தம்மோண்டுக்கு, அதனால பூச்சிக்குவாங்க அதை வந்து.
உனக்கு என்ன காலதாமதம் சொல்லு? என்ன?
எஜமா உங்களை பார்க்கலான்னு வந்தீங்கன்னா எஜமா எதிரே வந்த அழகு வாழ்ந்த வஞ்சி அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி நான் தள்ளின்னு போட்டுங்க செஞ்சு கேட்டா பாரு அஞ்சு வாங்கி குத்துங்க வெளியா இருக்க பிஞ்சு அதை சாப்பிட்டா பாரு வீங்கி போடுமா என் கூ.
ஆ வஞ்சி மிஞ்சி செஞ்சு ஆ ஆ ஆ நெஞ்சு நெஞ்சு சொல்றான், நெஞ்சு.
நெஞ்சுதான் தாயா சத்தம் வீங்கி போயிடுச்சு.
தாயா சாப்பிட்டியா?
ஆமா, நீ தான் பழம் சாப்பிட்ற.
ஆ, நாங்க தான் பழம் சாப்பிடுறோம்.
ஆமா, நமக்களி பழம், ஊழமுக்கு பழம், சப்பாத்தி
என்ன பழம் சாப்பிடுறேன்?
நமக்களி பயம்.
பழம்.
என்ன பழம்?
நமக்களி பழம், ஊழமுக்கு பழம், சப்பாத்தி பழம்.
ஆ ஆ டேய், ஒரு தேவர்க்கெல்லாம் அதிபதி தேவேந்திர பூபதி நமுக்களி பழம், ஊழமுக்கு பழம், சப்பாத்தி பழமா?
ஆ
ஆட அறிவு கட்டவனே, மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு.
ஆ அதே நான் தானே பீஞ்சு கொடுக்குறேன்.
என்ன தப்பி எங்கடா பீ எங்க பீர?
நான் தானே டெய்லி பீறேன்.
ஏய், ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதையில் கட்டி வரீங்க.
ஆனாவா
சரி போகட்டு விடு. வற்றாத பொய்கை பலவாழ்ந்த சோலை எத்திசை தேவர்களை போற்றும் சங்க தமிழ் காத்து சிங்க தேவ கோமகனாக ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய ஆட்சியை தேவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள்?
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
குறை என்பது மட்டும் கிடையவே கிடையாது.
சாபாஸ்! ஜெகம் எங்க புகழ் அதிபன் நான், ஜெகம் எங்க புகழ் அதிபன் நான், சிறப்புடன் இந்த பதவி அடைந்தேனே, சிறப்புடன் இந்த பதவி அடைந்தேனே. அந்த பங்கி முதல் காண்பிக்கும் ஏனே, அந்த பங்கி முதல் காண்பிக்கும் ஏனே, அஞ்சாமல் அந்தமாய் இருந்தேன் நானே. ஏண்டா என்னுடைய ஆட்சியில
ஓ,
ஆ
எனக்கு எதிரிகள் யாராவது இருக்கிறார்களா?
உனக்கு எதிரியா நாங்க ரெண்டு பேர் தான்.
நாங்க ரெண்டு பேர் தானே.
ஆடா ஆடா, நீங்க நீங்க இருவர் மாட எனக்கு எதிரிங்க.
தவறா நினைக்காதீங்க.
ஏ
நீங்க கேட்கிற கேள்விக்கு உன்னுடைய எதிர் நம்ம டக்கு டக்குன்னு பதில் சொன்னாங்க.
சாபாஸ்! எதிர்ப்பார் மனம் திடுக்கிடும்படி, எதிர்ப்பார் மனம் திடுக்கிடும்படி இழுத்து கொடுத்தேன் கன்னத்தில் ஓரடி, இழுத்து கொடுத்தேன் கன்னத்தில் ஓரடி. மதி முதல் பறக்கும் எப்படி
ஓ ஓ ஓ
அந்த பக்கம் மாத்துறா, மாத்தி மாத்து
ஓ ஓ மூகா வந்துட்டுறா, மூகா வந்துட்டுறா, மூகா.
டேய்.
ஏய், வேற கண்டாட்டியா முகம் அவன் லூசா குத்திக்கிறடா நீ.
மாத்தி மாத்தான்னா காதுலயே சொல்றேன்.
ரொம்ப நாள் குத்தி அதுக்கு
வாங்க, நாம் இது என்ன கவுரு சொன்னா இது மூக்காங்கோரா?
முகம் அவரு அவன் தான் லூசா குத்திக்கிறான்.
குத்தி ரொம்ப நாள் ஆகி போச்சு.
மூக்காங்க ஒரு முன்ன பண்ண பாத்துக்கிறியா?
ஏன்னா ஆ உடையா என் பூண்டுனா வரும்.
பாத்துக்கிறியா? ஏய், சொத்த பூண்டு அந்த ரசமே மணக்க மணக்காதுடா.
இது ரசத்துல போட்டுக்கோ. ரைட், துணியை மணக்கல.
வாயுங்க, நான் முன்னாடி போய் கொண்டே இருக்கிறேன்.
நான் முன்னாடி போய் கொண்டே இருக்கிறேன், பின்னாடி என்னையாண்டா சுத்தி சுத்தி வரீங்க? என்ன உங்க வீட்டுல நாலு எருமாடு இருந்தா அதுக்கு என்ன?
நிஜமா எங்க வீட்டுல நாலு எருமா இருக்குது. காலையில என் பொண்டாட்டி அவுத்து விட்டுருவான்.
டேய், மேய்வதற்காக அவுத்து விடுவாங்க எருமாட்டை.
நான் பின்னாடியே இரும்பு பிடிச்சி போவேன்.
ஏன்பா இரும்பு மரத்தை பின்னாடி புடிச்சு மாற?
அந்த எருமை சாணி போட்டா கீழே இந்த மண்ணாயிடுமே, மண்ணா கூடாதுன்னு கூடவே இரும்பு பிடிச்சி போவேன்.
ஏ ஓ, சாணிக்கு அவ்வளோ பாதுகாப்பு. அப்போ நான் வந்து எருமாடு முன்னாடி சாணி போட்டுக்கினே போறேன், பின்னாடி வந்து அது மரம், ஏன் பின்னாடியே புடிச்சுன்னு சுத்தி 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 வரேன்.
ஐயோ அந்த ஞாபகம் வந்துருச்சு.
என்ன ஞாபகம்?
எங்க எருமாடு வாழத்துக்கு சாணி போட்டு சுற்றி ஓடும், மேயப்போம்.
அது எங்க போவோம்?
ஏண்டா டேய், அவர் சாணியை வாரி போய் நீ என்ன பண்ண போற?
நான் எறும்பு தட்டி வைப்போம்.
அது கூடமா வாங்குறாங்க?
வாங்கிக்கணுமா அடுப்புல வச்சு பாரு.
ஆ,
அம்மா குப்பியில் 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 ஒரு வாசனை, கத்திரிக்காய் வாசனை, கோழிக்கறி வாசனை, தக்காளி வாசனை, மழைக்கு குப்பியில் குப்பி.
என்னடா வாசனை வரும்?
கொட்டை வாய்
கடைசியா கொண்டு போயிட்டு என்ன எருமாட்டுல சேர்த்துட்டீங்க.
கொட்டை வாசனை, பாய்கொட்டை வாசனை எல்லாம்.
என்ன உங்க வீட்டு எருமாடு நானும் ஒன்னாடா?
என்னென்னவோ சொல்கிறான் பாரு.
என் கூட ஏமாத்தான் நான் சொன்னேன்.
ஆ, அவரை பார்த்து எருமாடு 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 எருமாடுன்றான் பாரு.
கொட்டை வாசனை.
என்ன சொன்ன?
எருமாடு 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 எருமாடுன்றான் அவனை பார்த்து.
டேய், அவன் ஒரு முறை தான்டா சொன்னான், பல முறை சுட்டி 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 காம
நான் சொல்லுவேனே, அவன் தானே சொன்னான்.
அவன் சொன்னா நீ அவமதிக்கிறியா?
நான் தான் நான் சொன்னேன் எருமை.
ஏய் பாருங்க, இப்படியே பேசிக் கொண்டதால் நேரம் போதே தெரியாது.
ஆமா
அனைதினமும் தேவ சபை கூடுவது வழக்கம். நகரவளம் சென்று என்னுடைய வளர்ப்பு மகன் அக்ஷயன் இன்னும் காணவில்லையே.
ஐயா ஐயா.
அப்பா, உனது வளர்ப்பு மகன் அட்சயன் வணக்கம் அப்பா, வணக்கம்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க. தேவலோகத்திலே நகரவளம் சென்றாயே, தேவர்கள் அனைவரும் எப்படி இருக்கிறார்கள்?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தங்களை பற்றி தான் வாயார வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்.
அப்படியா?
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது தந்தையே, கிடையாது.
சபாஷ். ஏய், என்னுடைய மகனே வந்து விட்டான்.
ஆமாங்க.
அனைத்தினமும் தேவ சபையில் நடக்க வேண்டும் என்ன?